وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الزمان قد استدار كهيئته يوم خلق السماوات والأرض، إلى آخر الحديث. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்வாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, 1445ஆம் ஆண்டை நிறைவு செய்துவிட்டு 1446ஆம் ஆண்டினுடைய முதல் நாளில் சுபஹுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இஸ்லாமிய புத்தாண்டு இன்று. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆண்டு முழுவதையும் நமக்கு கைரானதாக ஆக்கி அருள்வானாக. முஸ்லிம்களுக்கு, உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இதர மக்களுக்கும் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா எல்லா வகையான நலவுகளையும் நன்மைகளையும் கொடுத்து, கண்ணியமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து, தீங்குகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்து, இயற்கை ஆபத்துகள், அரசியல் ரீதியாக வருகிற துன்பங்கள், துயரங்கள், மற்ற கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களை, ஹிஜ்ரி புத்தாண்டு என்று நாம் இதை நினைவு கூறுகிறோம். எப்படி கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ பிறப்புக்கு முன் பிறப்புக்கு பின் என்ற ஆண்டை கணக்கிடுகிறார்களோ, அதேபோல் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு சென்ற அந்த நிகழ்வை மையமாக வைத்து, ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஹிஜ்ரி புத்தாண்டு என நாம் குறிப்பிடுகிறோம். இஸ்லாமிய பெரியவர்களை, குர்ஆனில் அல்லாஹ் தஆலா காலத்தை பற்றி சொல்கிற போது மாதத்தின் எண்ணிக்கைகள் 12 என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். மாதத்தின் எண்ணிக்கைகள் 12. இது எப்பொழுதிலிருந்து இருக்கலாம்? யௌம கலக ஸமாவாத்தி வல் அர்த், வானங்களை பூமியை அல்லாஹ் படைத்தானே அந்த தினத்திலிருந்து, அந்த காலத்திலிருந்து மாதங்கள் 12ஆக ரப்பிடத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் மிக கண்ணியமும் மகத்துவமும் மிக்கது. ஹதீஸிலே நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன ஸமான கத் இஸ்ததார கஹைஅத்திஹி காலம் என்பது வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அது தனது உத்தரவை கொண்டு சுற்றிக் கொண்டே இருக்கிறது. அது எப்படி சுற்ற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நிர்ணயித்தானோ அதன் அமைப்பில் அது சுற்றிக் கொண்டே இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆயத்தையும் ஹதீஸையும் நாம் மேலோட்டமாக பார்க்கிற போதே தெரிகிறது, காலங்களும் நேரங்களும் வானம் பூமி படைக்கப்படும் முன்பே இருப்பது போல, வானம் பூமி படைத்த பிறகு மக்கள் இந்த உலகத்தில் எப்பொழுது படைக்கப்பட்டார்களோ அந்த மக்களுக்கு, அந்த மனிதர்களுக்கு காலத்தின் தேவையை, அவசியத்தை உணரக்கூடிய நிலை பின்னர் தான் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, அந்த ஆரம்ப காலத்து மனிதர்களும் காலங்களை நேரங்களை கணக்கிடவில்லை, அவர்களுக்கு அது அவசியமாகப்படவில்லை. ஒரு கட்டத்தில் அப்பொழுதுள்ள தொழில் விவசாயம், உழவு தொழில் தான் மனிதனுடைய முதல் தொழில். இன்னைக்கு அதுதான் எங்கேயோ போய் கிடக்கு. எப்படியெல்லாம் அதை நம்புக்கலாம் என்று பார்த்து உழவு தொழிலை, விவசாயத்தை அரசாங்க வழியிலும் அதற்கான ஒரு பல்வேறு விதமான இடர்பாடுகள், மக்களிடத்திலும் அது சார்ந்த ஆர்வங்கள் குறைந்து கொண்டே போகிறது. அப்ப உழவு தொழில நாற்றை நடுவதற்கும் அது அறுவடை செய்வதற்குமான ஒரு காலத்தை உணர வேண்டிய கட்டாயமும் அவசியமும் ஏற்பட்டது. அப்பொழுது முதன் முதலில் மனிதன் உணர்கிறான், காலம் வேண்டுமே, எப்பொழுது நாம் விதைகளை தூவலாம், எப்பொழுது நாம் அவைகளை அறுவடை செய்யலாம். அப்ப நாற்று நடுவதற்கும் அதை அறுவடை செய்வதற்குரிய ஒரு சூழல் வந்தபோது மனிதன் காலத்தின் அவசியத்தை உணர்ந்தான். இரண்டாவதாக எகிப்தில் உண்டான நைல் நதி. அந்த நைல் நதி வருடத்திற்கு ஒரு முறை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அந்த வெள்ளம் வரும் முன்பு மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் அதை உணரக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளானார்கள். எப்பொழுது வெள்ளம் வருகிறது, அப்பதானே டக்குன்னு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொஞ்சம் வெளியே போகலாம். அப்ப அதை அவர்கள் உணர்ந்து வெள்ளம் வரக்கூடிய அந்த ஆண்டை அவர்கள் காலத்தின் தொடக்கம் என்பது போல கணித்து வாழ்ந்தார்கள். அதன் பின்பு வருடத்தை எப்படி கணக்கிடலாம் என்று யோசித்த போது பருவ நிலைகள் 4 நிலைகளை நாம் பார்க்கிறோம். கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், அடுத்ததாக இப்படியாக ஒரு 4 காலம் இருக்கிறது. கோடை காலம் ஒன்று, குளிர்காலம் 2, இலையுதிர் காலம் 3. இந்த 3 பருவங்களை 4 4 மாதங்களாக பிரித்து பார்க்கிற போது அவர்களுக்கு 3 பருவங்களை முன்னிட்டு வருஷங்களை அவர்கள் கணக்கிட்டார்கள். இப்படி ஒரு நிலை தொடர்ந்து வந்தது. அதன் பின்பு வருஷத்தினுடைய தொடக்கத்தை ஒவ்வொரு காலத்து மக்களும் ஒவ்வொன்றை கொண்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டு அதிலிருந்து அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டார்கள் இல்லையா, அதை வைத்தவர்கள் வருஷத்தை கணக்கிட்டார்கள். உதாரணமாக அந்த சம்பவம் நடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு உள்ள நிகழ்வை எப்படி சொல்வார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டதிலிருந்து 10வது ஆண்டு இது நடந்தது. அதன் பின் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நைல் நதி பிளக்கப்பட்டு அவர்களும் அவருடைய அந்த ஈமான் கொண்ட மக்களும் பாதுகாக்கப்பட்ட அந்த ஆண்டை அவர்கள் கவனத்தில் வைத்து அதை கொண்டு மக்கள் வருடத்தை குறிப்பிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியில காப்பாற்றப்பட்டார்கள், அதிலிருந்து 30 வருஷம் கழிச்சு இந்த நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்படியே ஒவ்வொரு நிகழ்வையாக மெயினாக வைத்து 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 மக்கள் வருஷத்தை கணக்கிட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த காலத்தில், அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பு அரபு குலத்திலே அவர்கள் எப்படி காலத்தை கணக்கிட்டார்கள் என்றால், யானை படை என்று ஒரு படை வந்து காபத்துல்லாஹை இடிக்க வந்தார்கள். இதுவெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் யானை படை. அப்ரஹா என்கிற ஒரு மன்னன் யமன் நாட்டிலே சன்ஆவை ஆட்சியிடமாக வைத்து ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன். அவன் அங்கே ஒரு ஆலயத்தை கட்டினான் காபத்துல்லாவுக்கு நிகராக. அந்த ஆலயத்திற்கு மக்கள் வர வேண்டும் என்று அவன் ஆசை கொண்டான். ஆனால் மக்கள் யாரும் அங்கே செல்லவில்லை. மாத்திரமல்ல, அந்த ஆலயத்தை சிலர் சென்று அசிங்கப்படுத்தவும் செய்தார்களாம். அதிலே கோபம் கொண்டு சினம் கொண்டு அவன் என்ன செய்தான்? காபத்துல்லாஹை இடித்து தீர்வேன் என்று யானை படைகளை திரட்டி கொண்டு வந்தான். அல்லாஹ் அதை காப்பாற்றினான் என்பது வேற. அந்த யானை படைகளை அல்லாஹ் அழித்தொழித்தான் என்பது குர்ஆனிலே சூரத்துல் ஃபீல், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்கிற அந்த சூறாவில் அல்லாஹ் விலாவரியாக பேசுகிறான். சரி, அதிலிருந்து மக்கள் கணக்கிட்டார்கள், யானை ஆண்டு, முதலாவது யானை ஆண்டு, இரண்டாவது யானை ஆண்டு. திர்மிதி ஷரீஃப் ஒரு ஹதீஸ், கைஸ் இப்னு மக்ரமா என்கிற நபி தோழர் சொல்கிறார், நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டிலே பிறந்தோம். பெருமானார் பிறந்தது அந்த யானை நிகழ்வு நடந்த ஆண்டிலே. நபியும் சொல்கிறார், நான் யானை ஆண்டிலே பிறந்தேன். சரி, அது இப்படியாக ஆண்டை கணக்கிட்டார்கள். பிறகு இஸ்லாம் தோன்றியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் அடைந்தார்கள். நபித்துவம் அடைந்து ஒரு 13 ஆண்டு காலத்தை எப்படி குறிப்பிட்டார்கள்? நபித்துவத்திலிருந்து இரண்டாவது ஆண்டு, நபித்துவம் அடைந்து மூன்றாவது ஆண்டு என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். பின்னர் ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை முடிந்து சஹாபாக்கள் கலீஃபாக்கள் வாழ்க்கை வருகிறது. ஏறத்தாழ பெருமானார் இறந்து 6ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு ஆட்சியின் போது இஸ்லாம் பரந்து விரிந்து பல நாடுகளில் அந்த ஆட்சி நடைபெறுகிறது. அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் புறத்திலிருந்து கடிதங்கள் பறக்கிறது. இங்கும் அங்கும் பல உத்தரவுகளை கொண்ட கடிதங்கள். சில உத்தரவுகள் அது ஏவல்களாக இருக்கும், சிலது தடை உத்தரவாக இருக்கும். உத்தரவுகள் பறக்கிறது, ஆண்டுகளை குறிப்பிடாமல், அதாவது அந்த மாதங்களை குறிப்பிடாமல் வெறும் ஆண்டுகளை மட்டும் நபித்துவம் அடைந்த இத்தனாவது ஆண்டு. உதாரணமாக நபவி 3, நபவினா ஹிஜ்ரி மாற்றியது. ஹிஜ்ரி எப்படி ஹிஜ்ரத்தை முன்னிட்டு சொல்றோமோ அதே மாதிரி நபித்துவத்தை முன்னிட்டு நபவி 3 அப்படின்னு மாதிரி போட்டு போட்டு கடிதங்கள் போகும். ஆனா அதுல வந்து என்ன செய்யல, சரியான முறையில குறிப்பிடப்படலை. அப்படி இருக்கும்போது ஒரு முறை அபு மூசா அஷ்அரி அவர்கள் யமனில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடிதம் போகிறது. கடிதத்திலே தேதி குறிப்பிடப்படாமல் இருக்கவும் அமீர் முஃமினீன் அவர்களுக்கு அவர்கள் தகவல் அனுப்புகிறார்கள், நீங்கள் தயவு செய்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டி வருடத்தினுடைய அந்த தொடக்கத்தை எதிலிருந்து என்று குறிப்பிடுங்கள், இஸ்லாமிய ஆண்டை எப்படி குறிப்பிடலாம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஆலோசனை அவங்க வந்து சொல்றாங்க. உடனே ஆலோசனை கூட்டம் நடந்தது. 4 விஷயங்களை மையமாக வைத்து ஹிஜ்ரி ஆண்டை கணக்கிடலாம் என்று பேசப்பட்டது. பெருமானாருடைய பிறப்பு, பெருமானாரின் இறப்பு, பெருமானாரின் நபித்துவம், பெருமானாருடைய ஹிஜ்ரத். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹிஜ்ரத்தை நாம மையமாக வைத்து குறிப்பிடலாம், ஏனென்றால் அதுதான் ஒரிஜினல் உதயம், வளர்ச்சி. அதற்கு முன்பு 13 ஆண்டு காலம் இஸ்லாம் இருந்தது, ஆனாலும் வளர்ச்சி அடைய ஒரு 100க்கும் குறைவான ஆட்கள் தான் இஸ்லாத்தில் இருந்தார்கள். ஹிஜ்ரத்துக்கு பின்புதான் அசுர வளர்ச்சியை நம்முடைய அந்த மக்கள் கண்டதால் அதிலிருந்து ஆண்டை கணக்கிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இன்னைக்கு அதிலிருந்து கணக்கு வைக்கும் போது இன்னைக்கு ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு. முஹர்ரம் எப்படி வந்தது அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.